ஆபரேஷன் அமித்ஷா ஸ்டார்ட். அண்ணாமலைக்கு வந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எதிர்கொள்ள முடியாமல் திணறும் திமுக. நடந்து முடிந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தனிப்பெரும்பான்மை பெற முடியாமல் கூட்டணி கட்சிகள் ஆதரவுடன் ஆட்சி அமைத்துள்ளது. அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகளுக்கு பின்பு மக்களவை, மாநிலங்களவை இவை இரண்டிலும் தன்னுடைய பலத்தை அதிகரிக்க வேண்டும் என முடிவு செய்த பாஜக அதற்கான பொறுப்பை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் ஒப்படைத்துள்ளது. இனி வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தனி மெஜாரிட்டி, அதற்கு முன்பு மாநில தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று பெரும்பாலான சட்டமன்ற உறுப்பினர்கள் கைவசம் இருந்தால் மட்டுமே மாநிலங்களவையில் பாஜக உறுப்பினர்கள் அதிகரிப்பார்கள். இப்படி மக்களவை, மாநிலங்களவை இவை இரண்டிலும் பாஜக செல்வாக்குடன் இருந்தால் மட்டுமே கொண்டு வரும் மசோதாக்களை எந்த ஒரு இடையூறு இல்லாமல் நிறைவேற்ற முடியும். அதாவது கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை ஆட்சியில் இருந்த பாஜக அதிரடியாக எப்படி மசோதாக்களை நிறைவேற்றியதோ அதே போன்ற சூழல் மீண்டும் உருவாக்க வேண்டும் என்கிற கட்டாயத்தில் இருக்கும் பாஜக மாநிலங்களவையில் தன்னுடைய உறுப்பினர்களை அதிகரிக்க அமித்ஷா ஆபரேஷனை தொடங்கிவிட்டார் என்கிறது பாஜக வட்டாரங்கள். அந்த ஆபரேஷனில் முதல் வெற்றி தான் டெல்லியில் சமீபத்தில் நடந்த சட்டசபை தேர்தலில் பாஜக அடைந்த வெற்றி. இந்த நிலையில் டெல்லி வெற்றியை தொடர்ந்து அடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டசபை தேர்தலுக்கான வியூகத்தை வகுத்துள்ளார் அமித்ஷா. அதாவது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தனித்தனியாக அந்த மாநில அரசியல் களத்திற்கு ஏற்றவாறு வியூகங்களை வகுத்துள்ளார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இதில் குறிப்பாக மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டிற்கு கூடுதல் கவனம் செலுத்தி வருகிறார் அமித்ஷா என கூறப்படுகிறது. அதாவது பாஜக தலைவர் அண்ணாமலை லண்டனில் இருந்து வந்து இறங்கியதுமே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் இருந்து வந்துள்ள இன்ஸ்ட்ரக்ஷனில் ஆளும் திமுக அரசை எதிர்த்து இந்த ஒரு வருடம் மிக கடுமையாக அரசியல் செய்ய வேண்டும். அவர்களே வலையில் சிக்குவார்கள். அதை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தி பேசும் பொருளாக மாற்றினாலே மக்கள் விரோத திமுக அரசு என்கிற முடிவுக்கு மக்கள் வந்து விடுவார்கள் என பாஜக தலைவர் அண்ணாமலையிடம் அறிவுறுத்தி உடனே ஆபரேஷனை ஸ்டார்ட் செய்யுங்கள் என்று இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துள்ளார் அமித்ஷா. இதன் காரணமாகவே திமுகவே பாஜக வலையில் வந்து விழுவது போன்று அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம், திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் விவகாரம் என அடுத்தடுத்து வந்து சிக்கி வருகிறார்கள். அதே நேரத்தில் இந்த விவகாரங்களை மிக சாதுரியமாக கையாண்டு ஆளும் திமுக அரசின் கண்ணில் விரலை விட்டு பாஜக தலைவர் அண்ணாமலை ஆட்டும் வகையில் மக்கள் மத்தியிலும் திமுகவுக்கு எதிரான எழுச்சியை ஏற்படுத்தி வருகிறார் அண்ணாமலை என்கிறது அரசியல் வட்டாரங்கள். மேலும் அமித்ஷா வகுத்து கொடுத்த தமிழ்நாடு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கான வியூகத்தை ஆரம்பம் முதலே சிக்சர் அடித்து அமித்ஷா எதிர்பார்த்ததை விட சிறப்பாக செயல்படுத்தி வருவதற்கு அமித்ஷா சமீபத்தில் அண்ணாமலையை தொடர்பு கொண்டு இன்னும் பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டவர். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக அதிமுக இல்லாத பாஜக தலைமையிலான கூட்டணியை வலுப்படுத்துவது குறித்தும் பேசியதாக பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உங்கள் Dinaseval.